இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியில் விடுதலை நாளிதழில் நம்முடைய ஆசிரியர் Veeramani ஐயா அவர்களுடைய அறிக்கையில் ஆசிரியர் ஐயா அவர்கள் தமிழக அரசுக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அறநிலையத்துறை என்பது கோயில்களை பாதுகாப்பதும் வரவு செலவு கணக்குகளை சரிபார்ப்பது மட்டுமே தான் அறநிலையத்துறையினுடைய செயல்பாடாக இருக்க இருக்க வேண்டுமே அல்லாமல் அங்கே சென்று ஆன்மீகத்தை பரப்புவதும் ஆன்மீக செயல்பாடுகளை ஊக்குவிப்பதும் இருக்கக்கூடாது என்று அறிக்கையிலே தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அங்கே அறநிலையத்துறை சார்பாக நடைபெற்ற அந்த மாநாட்டிலே எட்டாவது தீர்மானமும் பனிரெண்டாவது தீர்மானமும் நம்முடைய சமூகத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது என்று அதை சுட்டிக்காட்டி அதை ஐயா அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். அது எட்டாவது தீர்மானம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், முருகன் கோயில்களில் கந்த சஷ்டி திருவிழா நடைபெறுகிற காலகட்டங்களில் மாணவ மாணவியர்களை அழைத்து கந்த சஷ்டி பாராயணம் செய்ய வைப்பது என்கின்ற ஒரு தீர்மானத்தை அந்த மாநாட்டிலே நிறைவேற்றிருக்கிறார்கள். அதே போல பனிரெண்டாவது தீர்மானமாக முருகன் உடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் முருகன் கோயில் சார்ந்த இலக்கியங்களையும் கோயில்கள் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற கல்லூரிகளில் சிறப்பு பாடத்திட்டமாக மாணவர்களுக்கு வைக்கலாம் என்கின்ற ஒரு தீர்மானத்தையும் அங்கே நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆக இந்த ரெண்டு தீர்மானத்தையும் ஐயா கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். அது உண்மைதான். ஏனென்று சொன்னால், இன்றைய விஞ்ஞான உலகத்தில், அறிவியல் சார்ந்த உலகத்தில் மூட நம்பிக்கைகளை தவிர்த்து மாணவர்களை அறிவியல் சார்ந்த சிந்தனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில தான் நாம் இருக்க வேண்டும். நம்முடைய அரசு மதசார்பற்ற அரசு என்று சொல்லிக்கொண்டு இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்பதையும் ஆசிரியர் ஐயா அவர்கள் இங்கே சரியாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய இந்தியா கூட்டணியும் மதசார்பற்ற கூட்டணி என்கின்ற அடிப்படையிலும் நாம் மதசார்பற்ற சிந்தனையிலே இருக்கிறோம் என்பதாலும் அவ்வாறாக இது போன்ற அறநிலைத்துறை சார்பாக இது போன்ற விஷயங்களை ஈடுபடக்கூடாது என்பதையும் ஆசிரியர் ஐயா அவர்கள் மிக அருமையாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதே போல ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்கிற அறிக்கையிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அப்போது நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தபோது அவர் நடராஜர் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சென்று அங்கே பார்வையிட்டு சென்றபோது அவருக்கு எல்லா வரவேற்பும் கொடுத்தார்கள். அவர் அந்த பிரசாதங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டார் ஒழிய அந்த பிரசாதத்தை அவர் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளாமல் கையிலே எடுத்து வந்து விட்டார். அவர்கள் போட்ட பரிவட்டத்தை கூட தோளிலே தான் போட்டுக்கொண்டார். வெளியிலே வருகிற போது அவரை கேட்டபோது அவர் என்ன அளவீடு இருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் பார்க்க வந்தோம் ஒழிய இங்கே நாங்கள் வேறு எதற்கும் நாங்கள் வரவில்லை, எங்களுடைய வேலையும் அது அல்ல என்று சொல்லிவிட்டு பேர அங்கே இருந்த நாவலர் அவர்கள் மிக அற்புதமாக இந்த பணி என்ன நடைபெறுகிறது, எப்படியான திட்டங்கள் நடைபெறுகிறது என்பதை பார்வையிடுவதற்கு தான் அரசாங்கம் எங்களை அனுப்பியிருக்கிறது என்று சொல்லி மிக அழகாக சொல்லிவிட்டு வெளியே வந்தார். அதை போல ஒரு நாகரிகமாக பகுத்தறிவோடு தந்தை பெரியார் வழியிலே வந்த, பேரறிஞர் அண்ணா வழியிலே வந்த இந்த இயக்கம் தொடர்ந்து ஒரு அறிவு சார்ந்த இயக்கமாக, ஒரு பகுத்தறிவு இயக்கமாக, மதசார்பற்ற ஒரு இயக்கமாக தொடர்ந்து நடைபோட வேண்டும் என்று ஆசிரியர்கள் ஐயா அவர்களுக்குள்ள இந்த அறிக்கை மிக சிறப்பான அறிக்கை. இந்த அறிக்கையை அனைவரும் படித்து பயன்பெற வேண்டும்.